சாமி பச்சை குத்துறது சாமி, பேன்சிப்பு அண்டுருண்ட ஊசி பாசி சாமி, பச்சை குத்துறது சாமி.
ஏச பொறுத்தா.
சாமி வணக்கம் சாமி. சாமி சாமி கோயில் பண்ணி அழகே சாமி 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 வணக்கம் சாமி.
ஏ காடே சாமி,
வணக்கம் ஐயோ பகவானே பகவானே.
சாமி ராமசாமி ஆத்த ஊர் தொராசன சாமி.
காடசாமி
ஆமா சாமி.
சாமி, குப்புஜா குப்பாய் நல்லா
குப்பாயி குண்டிய தூக்கிட்டு விராலி மலைக்கு திருவிழாக்கு போயிருக்கு சாமி.
அங்க வியாபாரத்துக்கு போயிருக்கா.
ஓ, அங்கே வியாபாரத்துக்கு நீங்க இங்க வந்திருக்கீங்க.
அங்கே வியாபாரத்துக்கு போயிருக்கு சாமி. சாமி சாமி வணக்கம் சாமி. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார்.
ஆமா ஆமா ஆமா,
நல்லா இருக்கீங்களா சாமி? சோதி சாமி.
சாமி சாந்தா நல்லா இருக்கா?
சாந்தா ஓந்தாலாம் போயிருச்சு சாமி.
ஐயா, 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 அது யாரு?
ஐயப்பனுக்கு மாலை ஓடுக்கிட்டு சாந்தா ஓந்தான்ற சாமி. சாமி
சாமி கோபப்படாதீங்க.
சாமி எல்லாருக்கும் வணக்கம் சாமி.
வணக்கம் வணக்கம். அப்படி சிரிச்சா?
நம்ம நம்ம காலாப்பனூர்ல சாமி திருவிழான்னு சொன்னிச்சு சாமி.
ஆமா.
ஆமா, அதனால பேன்சிப்பு அண்டுருண்டை புட்டம்மா ஊசி பாசி பச்சைலாம் சூப்பரா குத்துவை சாமி.
ஓஹோ,
ஆமா சாமி.
நெசமாவா?
ஆ சாமி, ஆ நல்லா குத்துவை சாமி.
ஏங்க பச்சை குத்துவீங்களாங்க நீங்க? நல்லா குத்துவீங்களா? ஏங்க எனக்கு குத்தணுமுங்க.
அப்படியா சாமி?
ஆமாங்க.
சாமி இங்க இருங்க, பச்சை குத்துறது சாதாரண ஆள் நினைக்காதீங்க சாமி, பெரிய ஸ்பெஷலிஸ்ட்.
என்னங்க? ஆ என்ன சொல்றீங்க? அப்படியா?
ஆமா
ஏங்க எல்லாரும் குத்துறாங்க, நானும் குத்தணும்னு ஒரு ஆசை வந்து.
சாமி சாமி ஸ்பெஷலிஸ்ட்ங்கிறீங்களே, நீங்க வந்து எவ்வளவு வாங்குறீங்க பச்சை குத்துறதுக்கு?
சாமி. என்ன சாமி சொல்றேன் சாமி.
ஆ,
சாமி சாதாரண ஆளுக்கு மட்டும் குத்துறேன்னு நினைக்காத, சினிமா படம் நடிகர்களுக்கெல்லாம் நான் தான் குத்திருக்கேன்.
என்னங்க? அப்புறம் என்ன சொல்றீங்க?
ஓ
நயன்தாரா நயன்தாரா பாத் இரு சாமி.
ஐயோ
நயன்தாரா தெரியுமா சாமி?
தெரியுமே, நான் படத்துல பார்த்திருக்கேனே.
நயன்தாராவுக்கு இந்த இங்கன கூட ஒரு மூணு சங்கு மாதிரி போட்டு எவன் குத்துனது?
அட ஆமாங்க.
நான் குத்துனது.
யாரு குத்துனா? நீங்க தான் குத்துறீங்களா?
தமனா தெரியுமா சாமி?
ஆமா.
தமனா இந்த இடுப்பு குண்டிக்கு மேல இங்கன கூட
ஆ ஐயோ
சாமி
ஒரு பட்டர் பிள்ளை பாட் பாப்பாத்தி போட்டுருக்குமா சாமி?
சாமி எப்படி போ
பப்பாத்தி
பாப்பா நான் தான் சாமி.
குத்துனீங்க? சாமி எப்படி குத்துனீங்க?
என்ன சாமி?
அந்த அப்படி பின்னாடி குப்பரை போட்டு
ஆ குப்புறப்பட்டு குப்புறப்பட்டு தான் குத்துறோம் சாமி.
அப்படிங்களா?
சாமி நம்மெல்லாம் பச்சை குத்துறன்னு வச்சுக்க வலிக்கவே வலிக்காது.
என்னங்க? ம் நல்லா குத்துவீங்களா?
ஊசி சின்ன ஊசி தான், வலிக்கவே வலிக்காது.
ஆ ஐயோ ஏங்க எனக்கு ஆசையா.
இரு பதட்டப்படாத சாமி. இந்த இருக்க சித்திரம்பு கடிச்சு அப்படி மினிச்சு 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 மினிச்சுன்னு இருக்கேன், அது மாதிரி தான் இருக்கேன்.
ஆ எங்க சொல்லும் போதே எனக்கு ஆசை ஆசையா வருதுங்க.
நல்லா இருக்கு சாமி. சாமி இப்ப இப்ப நீங்க பச்சை குத்துறதா சொல்லுங்க, நான் குத்தி விடுறேன்.
சினிமா நடிகர்கள்லாம் குத்திருக்கீங்க. ம் ஆ
இப்ப இந்த ஊர் சாமி முத்துமாரியம் கோயில உங்க சாமி பேரை இந்த கையில குத்துறேன்னா குத்துவேன்.
ஆ
இல்லைன்னா நீங்க வச்சிருக்க வருங்க கள்ள புருஷன். இல்ல சாமி, இல்ல சாமி, காதல காதல.
என்னது கள்ள புருஷனா?
ஆமா
சத்தமா சொல்லாதீங்க சாமி.
யாரு பாத்தியா?
இல்லைன்னா
அந்த பிள்ளை அந்த பிள்ளைக்கு தெரியல கூட உனக்கு தெரியல.
ஆமா இல்ல சாமி, இல்லைன்னா இல்லைன்னா உங்க புருஷன் பேரை குத்துனா கூட குத்துவேன் சாமி.
சத்தமா சொல்லாதீங்க கள்ள புருஷனு.
ஆ ம்
உங்களுக்கு கல்யாணம் ஆகல, கல்யாணம் இருந்தா தான் தொங்கி இருக்குமே.
என்னடு
தாலிதான் பதட்டமா இல்லாம பேசுங்கப்பா, அட்டாக்கு வருது இல்லையா, லோ பிரஷர் எனக்கு.
என்ன? ஆ ஏங்க
ஆமா, உங்களுக்கு கல்யாணம் ஆகல இல்லைன்னா உங்களுக்கு தொங்கி இருக்கு சாமி.
இன்னும் ஆகல சார். ம்
இல்லைன்னா நீங்க காதலிக்கிறிய பாருங்க, காதல அவன் பேரை குத்துறம் தான் குத்துங்க சாமிங்கண்ணே.
சி
ஆனா இங்கே குத்தாதீங்க.
சாமி நீங்க தப்பா இட போடுறீங்க.
என்ன சாமி? ஆ ஆ
சாமி
அந்த பிள்ளைய உள்ளே உள்ள மறைச்சு வச்சிருக்குங்க.
இந்த இருக்க இந்த இருக்க.
சாமி நீங்க குத்துறதே குத்துறீங்க, யாருக்கும் தெரியாத இடத்துல குத்துங்க சாமி.
ஆ ஆ நான் குத்துறேன்.
ஆ
இப்ப காதலன் காதலாம் காதலிப்பாங்க, ஆம்பளையும் பொம்பளையும்.
ஆமா. ஆ
காதலிச்சோன்னா இந்த பயலுக தொல்லையும் இந்த பொம்பளை பிள்ளை தொல்லையும் தாங்க முடியாது.
ஆமா.
என்னை நீ உண்மையா விரும்புனா என் பேரை உன் நெஞ்சில குத்து, உன் கையில குத்து அப்படின்னு இந்த ஆம்பளை பையன் சொல்லுவாங்க, இந்த பொம்பளை பையன் சொல்லுவான்.
ம் ஆமாங்க சாமி.
ஆனா பப்ளிக்ல இந்த நெஞ்சில குத்துனாலும் சரி, இந்த கையில குத்துனாலும் சரி மாட்டிக்கிருவான்.
ஆமா.
ஆனா நான் ஒரு இடம் சொல்றேன், அங்க மட்டும் குத்து, எவ்வளவு பெரிய அம்பமயம் கொம்பே வந்தாலும் கண்டுபிடிக்க முடியாது.
என்ன இடம்? எங்க குத்தலாம்? என்ன சொல்றீங்க?
நெசந்தான் சாமி, பொய்யா சொல்றாங்க.
எங்க சாமி குத்துற போறீங்க? எதுல குத்த போறீங்க?
நான் சொல்ற இடத்துல மட்டும் குத்து நீ.
ஆ சரி.
இந்த பாரு, கையில குத்துனாலும் கண்டுபிடிச்சு விடுவேன், நெஞ்சில குத்துனாலும் குளிக்கும் போது சட்டையை கழட்டும் போது கண்டுபிடிச்சிடுவேன்.
ஆ ஆமா, தெரிஞ்சு போயிரும்.
நீ பொம்பளையோட போய் சோப்பு உப்பு பாடை கட்டிக்கிட்டு புருட்டு புருட்டுன்னு போடுவேன், கண்டுபிடிச்சிருவாளுங்க.
ஆமா. ஆ
நான் ஒரு இடம் சொல்றேன், அங்க குத்து எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாது.
சொல்லுங்க சாமி.
நல்ல கம்பு கூட தூக்கிக்கிட்டு இதுல குத்திட்டுன்னு வச்சுக்க, மசுறு மொசு மொசுன்னு வளர்ந்து மறைச்சுக்கணும். ஆனா மசுரை எடுத்துட்ட செருப்பு எடுத்துக்கிட்டு பிய தொட்டுக்கிட்டு அடிப்பாங்க சாமி. ஆஹ் மசுரத்தை எடுக்க கூடாது சாமி.
ஆமா. ஐயோ என்ன பண்றது சாமி?
பச்சை குத்து இருந்தா குத்து, இல்லைன்னா படிக்க பாசி வாங்குறதா வாங்கு.
ஆ எந்த இடத்துல குத்த போறீங்க சொல்லுங்க.
கம்பு கூட்டுல குத்த சொன்னடி லூசு முண்டை.
கம்பு உள்ள தெரிஞ்சு சொன்னீங்களே.
ஏ காடசாமி, இது எப்படி?
என்ன சாமி? எங்க சாமி சுத்தி சுத்தி வரீங்க சாமி?
ஏன் சாமி ஒரு எழுத்துக்கு இவ்வளோன்னு வாங்குறீங்களா இல்லை எப்படி?
இல்ல சாமி, டாட்டு மாறி சாமி. இப்பெல்லாம் டாட்டு குத்துறாங்கல்ல,
எப்படி சாமி? ஆமா
ஆ எனக்கு வந்து என்ன மாதிரி குத்த போறீங்க?
அது மாதிரி இப்ப டாட்லாம் கிடையாது. ஒரு ஒரு பேர்,
சாமி. சாமி எவ்வளவு? ஒரு மினிமம்
ஒரு பேரு ஒரு பேரு டோட்டலாவே ஆயிரத்தி ஐநூறு பீஸ்.
ஆயிரத்தி ஐநூறு.
ம் ஆமா சாமி.
ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா வாங்கிக்கோங்க. கையோட வந்து குத்திட்டு போறீங்களா?
யாருக்கு?
எங்க அப்பத்தாவுக்கு?
உங்க அப்பத்தாவுக்கு எங்க ஐயா பெரிய அம்பளை கிழமை இருக்கேன் சாமி, அந்த ஊசி தான் சரியா இருக்கு சாமி.
இல்லை, உங்க ஐயாவுக்கு பார்வை சரியில்லை.
ஆஹ் களிப்பாக்க போட்டுக்கிட்டு வாயில மொண்டுக்கிட்டு சமக்கு சமக்குன்னு மெல்லுவான் பாரு, அந்த மாதிரி இருக்கு சாமி. இந்த மாதிரி பச்சை குத்துறோம் சாமி, குத்து சாமி.
என்னங்க? ஆமா.
இல்லைன்னா உனக்கு சூடு குடிச்சிருக்கா?
ஆ ஆமா ஆமா, ஹீட் ஓவரா இருக்கு.
இந்த படிக்க பச்சை என்னடி சூடு குடிச்சாலும் சூடு குடிச்சிருக்குன்ற, பச்சை குத்துனாலும் பச்சை குத்துன்ற.
ஏங்க உண்மையதாங்க சொல்றேன், ஹீட் ஓவரா இருக்கு.
இல்லைன்னா இல்லைன்னா நரிக்கொம்பு வச்சிருக்க வாங்குறியா சாமி?
இப்ப நரிகம்
வாங்கி நரிக்கொம்பு வாங்கி உன் வீட்டில் வச்சுன்னு வச்சுக்க, ஆடு மேல ஆடு ஏறும், ஆ மாடு மேல மாடு ஏறும்,
எதுக்கு? என்னது? அதான் தெரியுமே, ஏறிட்டு தான் இருக்கு. அதுவும் தெரியும் சாமி, ஏறிட்டு தான் இருக்கு.
ஓ மேல வெளிநாட்டுல இருந்து பிளேட்ல இருந்து ஏறி இதுல இறங்கிடுவாரு.
ஆ சரி, இவ்வளவு சொல்றீங்களே,
ஏ காடசாமி, ஆடு மேல ஆடு ஏறாம ஹார்மோனியம் பிடிக்காரர் ஏறுவாரு, மாடு மேல மாடு ஏறாம நம்ம மத்தளக்காரர் மோகன்தாஸ் ஏறுவாரு.
அதானே சாமி. ஆமா சாமி. ஆ
அது அது மேல அது அது ஏறு. நீ இப்ப எதுல ஏறுற?
கோழி மேல கோழி ஏறினாம ஆடுலோட்டுக்காரன் ஏறுவாரு.
ஓ இப்ப எல்லாருமே ஏறுறதுக்கு தெரிஞ்சு அலைஞ்சு சாகுறியா சாமி?
இங்க பாருங்க
காடசாமி, நரிக்கு கொம்பு இருக்கா?
என்ன சாமி? இல்ல சாமி, இருக்கு சாமி, வச்சிருக்கேன் வச்சிருக்கேன் சாமி.
இருக்கா இல்லையா? நீ வச்சிருக்க.
ஆ ஆ
ஏங்க, இந்த நரி கொம்பை வச்சா மாடி மேல மாடி ஏறும், அது மேல அது ஏறும், இது மேல இது ஏறும் சொல்றீங்களே, இந்த நரி கொம்பையே நீங்க வச்சிருக்கீங்களே, நீ பெரிய பணக்காரனா?
ஆ சாமி இஷ்டம்னா வாங்கு. கிளாஸ் கேள்வி கழிச்சுன்னா எரிச்சு பொழந்துடும் பொழந்து. சரி இஷ்டம்னா வாங்கு, இல்லை
ஏங்க இதெல்லாம் வச்சுக்கிட்டானே பெரிய சம்பாதிச்சு பெரிய மேல போறீங்க நீங்க.
இஷ்டம்னா வாங்கு, இல்லைன்னா உன் இதையும் இதையும் மூடிக்கிட்டு பேசாம போய்.
சரி மூடுறது இருக்கட்டும்.
ஆ
ஏன் நரி கொம்பு வச்சிருந்தா பணக்காரன் யாருன்னு சொல்றீங்களே, நீங்க வச்சிருக்கீங்க ஏன் ஏன் ஆகல?
காடசாமி, அந்த அம்மா என்ன கேக்குதுன்னா, எல்லாரையும் கோடி சொல்றா லட்சாதிபதி ஆக்குறியே, நீ ஏன் வச்சுக்கிட்டு வீதியில தெரியற?
ஏன் ஏன் தெரியுறீங்க ரோட்ல தெரியுறீங்க?
எரி எரிச்சாமி ஊரை ஏமாத்த பிடுங்குறாங்க.
அப்ப ஊரை ஏமாத்துறியா நீ? ஓ என்ன ஏமாத்துறியா?
ஏய் ஊரை என்ன ஏமாத்துறேன்?
என்ன பத்தி தெரியுமா உனக்கு?
எல்லாரும் ஊரைத்தான் ஏமாத்துறேன்.
ஆ
இப்போ ஒரு மாலை வந்திருக்கு தெரியுமா, கருப்பா? அது என்ன மாலைனே?
கருங்காலி.
கருங்காலி மாலை. தனுசு போட்டிருக்கேன், இருக்கிற நடிகர் பூரா போட்டிருக்கேன்.
ஆ ஆமா, நீங்கள் போட்டிருக்கீங்களா?
அதை போட்டால் அதை போட்டால் யோகம் ஏறுதுன்னு ஏறுறேன். அப்போ அவங்கள பூரா நம்ம என்ன சொல்றது? பெரிய பெரிய ஆளுக போட்டால் பெரிய உடனே சரியா வந்துடும் நினைக்கிறியா?
ஆமா, அவங்க போட்டிருக்காங்க, வசதியா இருக்காங்க. அப்ப நீங்க வச்சிருக்கீங்களா, வசதியா இருக்க வேண்டியதானே?
அடிவாடி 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 கூறுகட்ட மயிரை புடுங்குறாங்க.
அப்புறம் இப்ப பிச்சைக்கார மாதிரி தெரியுறீங்க. இப்ப ஊரை ஏமாத்துறியா நீ?
அவன் வசதியா இருக்க கண்டு போட்டிருக்காங்க.
மூஞ்சி முகர்கட்டையும் பாரு.
ஆள் பொம்பளைய பாரு.
உன் பொய் பித்தாட்டு எனக்கு தெரியாதா? உன் தில்லு மல்ல இங்க வச்சுக்காத, வேற இடத்துல வச்சுக்க.
இந்த பேச்சு பேச்சுனா எரி எரிச்ச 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 மச்சம் இந்த எடுத்துக்கிட்டு மண்டையில பொழந்துன்னு வச்சுக்க, பொழந்துரும் பொழந்துரும் பொழந்து.
யாரை ஏமாத்த பாக்குற நீ? பச்சை குத்த வந்த பச்சை யாரை ஏமாத்துற நீ?
இந்த ஒரு பொம்பளை பொம்பளை மாதிரி பேசு.
என்ன தைரியம் வந்தா? ஏய், ஆம்பளை ஆம்பளை மாதிரி பேசு.
குட்டத்துல வச்சுக்க புடுங்கி அஞ்சு பேரு அடி உலக்காதி சிரிக்கி முகரைய பாரு முகரைய.
புடிச்சன்னு வச்சுக்கமா, வாயை புடிச்சு கிழிச்சு போட தெரிஞ்சுக்க, கொட்டை தெரிச்சு போயிரு தெரிஞ்சுக்க.
ஆமா மயிரை புடுங்கு அத்து உன் வாயில வச்சுக்கிட்டு போ.
மூஞ்சி நாய் எடுத்துக்கு போடு.
அடி இருக்க விடலாத ஓடி உடுத்த துணி இல்லாதவள, ஓடி மோந்து குடிக்க அகப்படாதவள, அடி ஓடி காராச்சு காரத்துக்குணவள, அடி ஓடி பூந்திக்கு ஏந்தி கொடுத்தவள, அடி ஓடி பக்கோடா நக்கடான்னு கிடந்தவள, அடி சூட முட்டாக்கி ஆல்ரவுண்டுக்காரனை வச்சிருந்தவள, அடி மைசூர் பாக்குக்கு மைசூர்காரன் வச்சிருந்தவள, அடி கல்கோனாவுக்கு நம்ம பெட்டிக்காரன் வச்சிருந்தவள.
அட போடா வீணா போன பேல, அட போடா வெறும் பேல, அட போடா நாதியத்த பேல, அட போடா தொண்ணாந்தன பயல, அட வெறும் பேல, அட முள்ளமாரி பேல, முடிச்ச பேல, வாங்கி கொடுத்த பேல, ஏ அந்த பேல இந்த பேல ஏம் அட போடா பணியாரத்துக்கு பார்த்து இந்த பயமன, அட போடா இட்லிக்கு ஏமாந்த பயமன, அட போடா வடைக்கு தொண்ணாந்தன பயமன, அட போடா.
ஏய் இருடி இருடி ஏய் இருடி இருடி ஏய் இருடி. உன் பணியாரத்துக்கு நான் படுத்துக்கிட்டேன்னு சொன்னேன் பாரு, அந்த சாமி உன்னை கேட்க முடியும். உன் பணியார உன் பணியாரத்துக்கு உன் பணியாரத்துக்கு நான் படுத்துக்கிட்டேனா?
நான் எங்க இழுத்துக்கிட்டு இருந்தேன்? நான் வந்து இழுத்துக்கிட்டு இருந்தேன்? நான் உங்ககிட்ட நான் வந்து உங்ககிட்ட இழுத்துக்கிட்டு இருந்தேன்னா?
இல்ல இல்ல உன் முட்டை பணியாரத்தை உன் உன் முட்டை பணியாரத்தை எனக்கு அது என்கிட்ட கொடுத்துருக்கியாடி கொடுத்துருக்கியாடி?
ஆமா. ஆ என்ன எங்க எங்க அப்பா தாட்டு விட்ட பணியாரம் இருக்குன்னு சொல்றேன், கேக்குறியா நீ?
எத்தனை தடவை கேட்கிறேன். உங்க உங்க அப்பத்தா விட்டு விட்ட பணியாரத்துக்கு எங்க சுப்பையா கிழவ இருக்கேன், அவன்கிட்ட போய் குடுறி.
வாங்கி சாப்பிடுறியா நீ?
லூசு பொழந்துடும் பொழந்து.
இல்ல உங்க தான் குடுக்கணும்னு இருக்காங்க ஒத்த கால். ஓ தெரிச்சு வரும் தெரிச்சு.
ஏய் அதிகமா பேசுற பெண் கண்டாவே எரிச்ச மெசரா இருக்கும்.
ரொம்ப என்ன ரொம்ப வச்சிருக்கையா?
என்ன என்ன
என்ன நீட்டு பேசுற? என்ன பெரிய என்ன பெரிய இவனா நீ? வீரனா நீ? என்ன பாஞ்சுக்கிட்டு வர்ற? யாரை ஏமாத்த பாக்குற? ஊரை ஏமாத்தலாம், என்ன ஏமாத்த முடியாது தெரிஞ்சுக்க. வந்துட்டாரு நரி கொம்பு, நரி கொம்பு. ஆமா.
சரியான ரெவடி முண்டையா இருப்பா அவளோட. ஆரே பாரு. டேய் உன் உன்கிட்ட எவனாவது கல்யாணம் பண்ணி புருஷன் வாழ்வேன்னு நினைக்கிற?
என்னையா வாழ்றான் சாகுறான், அதை பத்தி உனக்கு தேவையா?
மயிரில் கூட வாழ மாட்டேன்.
அவன் வாழ்றான் சாகுறான், உனக்கு தேவையா அது?
அடியே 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 சூம்பா கடத்தவள.
ஏய்
டேய் என்னடா டேய் என்னடா வேலிக்கருவா வெட்டின பொம்பளை கொண்டு வந்திருக்கிய?
என்ன பல்ல கடிச்சுக்கிட்டு வர்ற? என்னயா?
என்னடா கையில கையில காய்ச்சி போய் வச்சிருக்கா?
ஏ தெரியுதுல, அடிச்சுட தாங்க மாட்டே நீ.
கிழிச்சாச்சிருக்கி பிடிக்கிறா வலிக்குது. என்ன அடிச்சனா?
ஆ
நான் உன்னை குனிய வச்சு அடிச்சேன்னு வச்சுக்க புருட்டு புருட்டுன்னு இருக்கேன்.
போய ஒண்ணு மாதிரி எத்தனை பேரை பாட்டு வந்தா சரி நிப்பாட்டியா?
ஆளுகளை பாரு, ஆளுகளை என்ன பண்ணிருக்க?
மூஞ்ச மகர கட்டாயம் பாரு.
டேய் என்ன என்ன உன்ட்ட பிரச்சனை என்னன்னா?
பிரச்சனை பண்ண தான் வந்திருக்க நீ.
என்ன என்ன ஏமாத்திட்டேன்?
ஏமாத்த வந்திருக்கியா இல்லையா நீ? என்ன ஏமாத்தானே வந்தப்பா?
ஆமா, உன் கற்பு அப்படியே சூறையாடிக்கிட்டு போயிட்டேன். பெரிய பெரிய கண்ணகி.
இப்படிதான் சொல்லுவாங்க, அதை விற்கிறேன் இதை விற்கிறேன், தண்ணி கொண்டு வாங்கம்மா, கொஞ்சோண்டு அரிசி குண்டா போடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் கற்பழிச்சுட்டு இருக்க நகை நாட்டெல்லாம் தூக்கிட்டு ஓடிடுவாங்க. ஒன்ன மாதிரி ஆளு தெரியாது எனக்கு. அதுக்கு யாருக்கிட்ட? நானா? அதுக்கு வேற ஆள் பாரு. அப்பு. ஆ
பெரிய இந்த பெரிய கெட்டிக்காரி மாதிரி பேசாத, நக்கிக்கிட்டு தான் போவ.
ஆ எங்க ஊர்ல நாங்க கெட்டிக்காரன் நாங்க தாண்டி நிப்பாட்டுங்க.
ஆ டேய், நீ பொம்பளை எவ்வளவு சுதாரிப்பா இருந்தாலும் எவனாவது ஒருத்தன் கடவுளை விட்டு ஏமாத்திட்டு போயிருவேன்.
ஹலோ, உங்களை மாதிரி எத்தனை பேர் நாங்கள் பார்த்து வந்தோம், சும்மா அமுக்கிட்டு போங்க.
ஆ அடியே குனிஞ்சு நீ தண்ணி கூட குனி குனிஞ்சு நீ தண்ணி கூட தூக்குறதுக்குள்ளேயும் உன்னைய இது பண்ணிட்டு போயிருவாண்டி.
இந்தாரு
எது பண்ணிட்டு வரோம்?
சோழி பார்த்துட்டு வாங்கிறாரு.
ஹலோ, அதுக்காக ஏமாந்து நிக்க நாங்க கிடையாதுடி.
குனிஞ்சாவே குனிஞ்சாவே. ஏய், உனக்கு எனக்கு ஏதாவது பிரச்சனையா?
இல்லையே.
என் தொழில நான் பார்க்க வந்திருக்கேன், உன் தொழில் நீ பார்க்க வந்திருக்க.
ம் ஆ ஆ இல்லையே.
சரி, உனக்கு எனக்கு வாக்கா ஒரு சண்டையா? இல்லை கொடுக்கல உங்களை.
அட இல்ல.
நீ என் பொண்டாட்டியா?
அட இல்ல
அட
உன்னைய வச்சிருக்கேன்.
ஏய் ஐயா ஐயா ஒரியா
இல்ல இல்ல இந்தாரு வச்சிருக்காங்கிற கையை விடுங்கிற.
இப்படி உருகுற இல்லை,
ஒடிச்சு ஆ கையை ஒடிச்சிருவையா?
இப்படி உருகுற இல்லை கூசுதா?
ஏய், என்ன மீண்டும் பிடிக்கிற?
இப்படி உருகும் போது இப்படி செய்வே, சும்மா ஒரு தடவை செய்வே.
கையை ஒடிச்சு தெரிஞ்சுக்க. ஏன் செய்ய மாட்டேன்? செய்ய மாட்டேன்.
ஏய் செய், அது செய்யு. ஏய் பொழந்து விடு, பொழந்து செய்யு, செய்யு, சும்மா செய்யுன்றேன்ல.
ஏயா நீ பிடிச்ச
ஆடி மகரைய பாரு,
மூச்சு முகர கட்டிய பாரு. பென்சிலை மீச்சு வச்சுருந்தா பெரிய ஆம்பளை நினைப்பா நீயே.
மூத்திரம் தெறிக்க தெறிக்க கத்தாத. நான் சொல்றேன் கேளு. என்ன தொழில் பண்ற?
ஏன் இப்படி வருத்தத்தோட கேக்குற?
அதுதான் வருத்தம் உண்டாயிருச்சு. என்ன தொழில் பண்ற?
மாம்பழம் வரும்.
மாம்பழமா?
ஆ எஸ்,
மேங்கோ மேங்கோ பிசினஸ்
இதுவா?
மேங்கோ.
என்ன எதுவானா? அப்ப நீ பார்க்கறதெல்லாம் வந்து யாழ்ப்பாணம் அந்த மாதிரி பாப்பா அவருக்கு.
மாம்பழம்லாம் டங்குன்னு இருக்கு, சவண்டு போய் கிடக்கு.
எப்பா இது வேற சைஸ் மாம்பழம்.
மா ஹலோ, உங்களுக்கு வேணுமா? நம்ம ஆராய்ச்சியெல்லாம் கூடாது.
உன் மாம்பழம் நல்லா டெம்பரா இருக்குமா?
டெம்பரா தான் இருக்கும் மாம்பழம்.
தம்பி தம்பி இவ்வளோ விவரமாக பேசுறிய, மாம்பழத்தை எடுத்து அமுக்கி பார்க்கணும்.
யார் சொன்ன?
ஐயோ, ஆ
சரி, உன் மாம்பழம் டெம்பரா இருக்கேன்.
ஆமா,
எப்படி கல் வச்சு பழுக்க வைக்கிறாங்களா இல்லை இயற்கையா பிடுங்குறாங்க?
இயற்கையிலேயே புடுங்கினது.
மாம்பழம்
மரத்திலேயே பழுத்ததான்ப்பா.
இயற்கை. இந்த இல்லை நான் சரி இருக்கட்டும்.
எங்க வீட்லயே மரம் இருக்கு, நாங்களே பறிச்சுக்குவோம். ம்
உன் மாம்பழத்தில் காம்பு இருக்கா?
ஏய் ஏய் உன்னுடைய மண்டைய பொழப்பே,
மாம்பழத்தை எப்படி காம்பு இருக்கும்? காயில தான் காம்பு இருக்கும்.
காம்பு
காம்பே இல்லாதது ஒரு பழமா?
காம்பு காம்பை கிள்னா பால் வருதா?
எங்க பழத்துல எப்படிங்க பால் வரும்? காயில தான் வரும்.
காயில வரும், பழ பழத்தில் பழத்தில்
அதுக்கு இருக்கிற அறிவு கூட இல்லை.
ஆமா.
வராது.
ஆ
பழத்தில் இப்படி லேசா அப்படி நசுக்கி விட்டு பாரு, ஊன் தண்ணியா வடியுமே.
இதே வேலையான் தெரியா நீயே?
ஏம்மா கசக்கி பார்த்துருக்கியாம்மா
சரி.
ஹலோ.
பழத்தை?